VAKVATHINI EDUCATION YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th தமிழ் இயல் 5 உள்ள நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்களாம் வந்து subscribe பண்ணுங்கள். VAKVATHINI education சேனலை subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஒரு புலவருக்காக வந்து இறைவன் புலவர் சொன்னதை வந்து கேட்டு இறைவன் வந்து என்ன செஞ்சார் அப்படின்றத இந்த ஸ்டோரியில வந்து சொல்லியிருக்காங்க. இறைவனிடம் கூறியது, யார் போய் இறைவன் கிட்ட வந்து சொல்றாங்கன்னா, திருவாலவாயில் உறையும் இறைவனே, அழகிய வேப்ப மாலை அணிந்த குசேல பாண்டியன் பொருள் செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதை பாடினேன். அவன் சிறிதேனும் மதிக்காமல் புலமையை அவமதித்தான் என்றார். இறைவன் கிட்ட, இறைவன் சிவபெருமானுக்கிட்ட திருவாலவாயில வந்து இறைவன் வந்து உமாதேவியாரோடு வந்து இருக்காரு. சிவபெருமான் உமாதேவியோட வந்து திருவாலவாயில வந்து வசிக்கிறாங்க, இருக்காங்க. சிவபெருமான் கிட்ட போய் யார் வந்து முறையிடுறாங்கன்னா வந்து புலவர் வந்து இடைக்காடன்ற புலவர் வந்து போய் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா வந்து வேப்பமாலை, பாண்டியர்கள் கூறியது என்ன, வேப்பமாலை அணிஞ்ச குசேல பாண்டியன்ற மன்னன் வந்து ஆட்சி செய்கிறான். அவன் பொருட்செல்வத்தோடு, அவனுக்கு வந்து பொருட்செல்வமும் இருக்கு, பொருள் செல்வ செழிப்போடு இருக்கான். அவன்கிட்ட வந்து கல்வி செல்வமும் வந்து இருக்கு அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டு நான் அவர்கிட்ட போய் புலவர்களுக்கு என்ன வேலைன்னா மன்னர்களை வாழ்த்தி வந்து கவிதை வந்து பாடுறது தான் அவங்களோட வேலை. அவர் வந்து மன்னன்கிட்ட போயிட்டு இடைக்காடன் புலவர் வந்து கவிதை வந்து பாடியிருக்காரு. ஆனால் வந்து அவர் பாடின கவிதையை வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த மன்னன் வந்து மதிக்கலையாம். அதை தான் வந்து இறைவன் கிட்ட போய் வந்து இடைக்காடர் புலவர் வந்து இறைவன் கிட்ட வந்து சொல்றாரு. திருவாலவாயில் உறையும் இறைவனே, அழகிய வேப்பமாலை அணிந்த குசேல பாண்டியன் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதை பாடினேன். கவிதை பாடின அவன்கிட்ட போயிட்டு அவன் கொஞ்சம் கூட அவன் சிறிதேனும் மதிக்காமல் புலமையை அவமதித்தான் என்றார். என்னை கொஞ்சம் கூட மதிக்கல, என்னோட புலமையை வந்து அவன் அவமதிச்சான் அப்படின்னு வந்து இறைவன் கிட்ட போய் சொல்றாரு இடைக்காடனார். அதுக்கு இறைவன் என்ன பண்றாரு பாருங்க. இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்த சொல். இவன் இவ்வளோ கூட வந்து புலவர் வந்து இறைவன் கிட்ட சொல்றாரு. அதுல ஒரு சொல் வந்து இறைவன் கிட்ட ரொம்ப குத்திக்கிட்டே இருக்கு, உறுத்திக்கிட்டே இருக்கு. என்ன சொல்னா, இடைக்காடனார் இறைவனிடம் பாண்டியன் என்ன இகழவில்லை. இப்படி போட்டு கொடுக்குறாரு பாருங்க. இடைக்காடனார் கடவுள்கிட்ட போயிட்டு சிவபெருமான் கிட்ட பாண்டியன் மன்னன் வந்து என்ன இகழல, என்ன இகழ்ந்தா கூட பரவாயில்ல, என்ன எதுவும் சொல்லல, சொல்லின் வடிவமாக இருக்க, சொல்லின் வடிவாக உன் இடப்புறம் உள்ள பார்வதி தேவியும், உன் இடப்பக்கத்துல இருக்கிற பார்வதி தேவியை வந்து சொல்லின் வடிவமா வந்து பார்வதி தேவி தான் இருக்காங்க, அவங்கள வந்து இகழ்ந்திருக்காரு. சொல்லுக்கு வந்து பொருளா இருக்க உங்களை வந்து அவர் வந்து அவன் வந்து அவமதிச்சான், என்ன அவமதிக்கல, உங்களையும் உமாதேவியும் வந்து அவமதிச்சான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த சொல் வந்து அவன் இறைவனுக்கு வந்து ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. அதனால என்ன பண்றாரு, உன்னையும் அவமதித்தான் என்று சினத்துடன் கூறிய சொல் வேற்படை போல் இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்து. இந்த சொல் வந்து இறைவன் திருச்செவியில போய் தைத்தா போல இருந்துதான், தைத்தது போல உறுத்திக்கிட்டே வந்து இருக்கு. மன மகிழ்ச்சி உண்டாக்க இந்த பேரால இறைவன் புலவர் இடைக்காடனாருக்கும் அவர் நண்பராகிய கபிலருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார். இறைவன் வந்து இவன் வந்து புலவர் வந்து சொன்ன உடனே அவருக்கு வந்து நம்மளோட பக்தர் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறானே, அவனுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைச்சு என்ன பண்றாருன்னா, இடைக்காடனாருக்கும் அவரோட ஃப்ரெண்டு யாருன்னா கபிலர், இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷத்தை உண்டாக்க வந்து நினைச்சாராம். இறைவன் ஞானமாகிய தம்முடைய லிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியாரோடும் திருக்கோவிலை விட்டு வெளியேறி நேர்வடக்கே வையை ஆற்றின் தென்பக்கம் ஒரு திருக்கோவிலை ஆக்கி அங்கு சென்றிருந்தார். என்ன பண்ணாருன்னா இறைவனை புலவருக்காக என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, அவருடைய லிங்க வடிவத்தையே, லிங்கமா இருக்கிற அவர் ரூபத்தை வந்து மறைச்சி உமாதேவியாரோடு எங்கன பண்ணாராம், திருவாலவாயிலிருந்து தள்ளி போய் அந்த கோவிலை விட்டு வெளியேறி எங்கன பண்ணாராம், நேர் வடக்கே வைகை ஆற்றினோட தென்பக்கத்துல இருக்கிற ஒரு திருக்கோவில் அங்க வந்து உருவாக்கி அங்க வந்து அந்த கோவில்ல போய் சென்றிருந்தாராம். மன்னன் இறைவனை வேண்டல். இது இப்போ வந்து கடவுள் வந்து அந்த கோவிலை விட்டு போயிட்டாரு. இந்த செய்தி வந்து மன்னனுக்கிட்ட வந்து போகுது. உடனே என்ன பண்றான் மன்னன், இறைவன் கிட்ட வேண்டான். உடனே மன்னன் இறைவனிடம், என்னால் இடையூறு ஏற்பட்டதா எந்தாய், மறையவர் நல் ஒழுக்கத்தில் குறைந்தனரோ, தவமும் தருமமும் சுருங்கியதோ, இல்லறம் துறவரம் தத்தம் நெறியில் இருந்து தவறியனவோ யான் அறியேன் என்று வேண்டினான். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா கடவுளே, நான் வந்து ஏதாச்சும் வந்து நான் என்னோட ஆட்சியில வந்து குறை ஏற்பட்டதா, இல்லை ஏதாச்சும் ஒழுக்கத்துல வந்து குறை ஏற்பட்டதா, இல்லை தவம் பண்றதுலயோ தர்மத்திலையோ ஏதாச்சும் குறை ஏற்பட்டதா, இல்லை இல்லறத்துலையோ துறவரத்துலையோ எதுலையாச்சும் வந்து நெறி தவறி இருக்குன்னா நான் எதுக்காக இந்த கோவிலை விட்டு போனீங்க எனக்கு தெரியல அப்படின்ட்டு வந்து இறைவனிட்ட வந்து வேண்டி நிற்கிறான் மன்னன். அப்ப மன்னன் செய்த குற்றம், மன்னன் என்ன செய்தான் குற்றம், அப்ப இறைவன் வந்து அதுக்கு பதில் அளிக்கிற மாதிரி என்ன பண்றது, ஒரு அசிரி ஒரு சவுண்டு மட்டும் கேக்குது. அசிரின்னா இறைவனோட அந்த குரல் மட்டும் கேக்குது. இறைவன் வந்து மன்னனிடம் என்ன சொல்றாருன்னா, கடம்ப மனம் விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டேன், கடம்ப மனம் விட்டு நான் ஒருபோதும் போக மாட்டேன், இடைக்காடனார் பாடலை இகழ்ந்தது மட்டும்தான் உன் குற்றம், உன்னை நீ எந்த குற்றமும் பண்ணல, இடைக்காடனார் பாடலை வந்து இகழ்ந்தது மட்டும்தான் நீ செஞ்ச குற்றம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இடைக்காடனார் மீது கொண்ட அன்பினால் இங்கு வந்தோம் என்றார். இடைக்காடன் மேல நான் ரொம்ப பாசமா இருக்கேன், அவனோட பாசத்துக்காக அவனோட வேண்டுதலுக்காக தான் நாங்க இங்க வந்தேன் அப்படின்னு வந்து இறைவன் சொல்ற மாதிரி அசிரி சவுண்டு வந்து கேக்குது.
அந்த வானிலிருந்து ஒலித்த இறைவனின் சொற்கேட்டு பாண்டிய மன்னன் பரம்பொருளாம் இறைவனிடம் தம் குற்றத்தை பொறுக்க வேண்டி போற்றினான். அந்த அந்த ஒலித்த அந்த சவுண்டை கேட்டு என்ன பண்றான் மன்னன், இறைவனிடம் என்ன சொல்றான், நான் என்னோட குற்றத்தை என்னோட தப்பை வந்து பொறுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி வந்து நிக்கிறான். அப்புறம் இடைக்காடனாருக்கு செய்த சிறப்பு. அவனோட தப்பை வந்து மன்னன் உணர்ந்த பிறகு என்ன பண்ண, மன்னனது மாளிகையில் பொன் இருக்கையில் இடைக்காடனாருக்கு ஒப்பனை செய்து அமர்வித்து மன்னன் சிறப்பு செய்தான். அவனோட தப்பை உணர்ந்து திரும்ப மன்னன் போய் அந்த புலவனை இடைக்காடனாரை வந்து அழைச்சிட்டு வந்து அவருக்கு வந்து பொன் இருக்கையில வந்து அவர் அமர செஞ்சு அவருக்கு வந்து சிறப்பு செய்கிறாரு. புண்ணிய வடிவான புலவர்களிடமும் குற்றம் பொறுத்து கொள்ள வேண்டினார். புண்ணிய வடிவத்தில் இருக்கிற எல்லா புலவர்கள்கிட்டமே என்ன பண்றாரு மன்னர், நான் செஞ்சது தப்பு தான், என்னோட குற்றத்தை வந்து பொறுத்துக்க அப்படின்னு வந்து வேண்டி நிற்கிறாரு. இதுதான் வந்து இடைக்காடன்ற புலவருக்கு குரலுக்கு வந்து இணைஞ்சி வந்து இறங்கி இறைவன் வந்து செவிசாய்த்த வந்து நிகழ்வாகும். இதுவே இடைக்காடன் குரலுக்கு இறைவன் வந்து செவிசாய்த்த நிகழ்வாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டோரி அப்படியே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓனாகவே வந்து ஹெட்டிங் போட்டு வந்து எழுதலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், Vakvathini Education-ஐ subscribe பண்ணுங்கள். நன்றி.